நாடுகள் இருக்கிறது. உலகத்திலே மனித நடமாட்டங்கள் கோடான கோடி நாடுகளிலே கண்ணுக்கு தெரியாத நாடுகள் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவ்வளவு விரிந்த இந்த நாடுகளிலே மனித சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே விட்டு ஒரு சாதாரண குக்கிராமம், ஒரு ஏழ்மையான நிலையில் உள்ள கணக்கப்பிள்ளை என்ற அந்த குடும்பத்திலே வள்ளல் பெருமான் பிறக்க வேண்டிய அவசியம் என்ன? இறைவன் பார்க்கிறார், உலகத்தை பார்க்கிறார். பக்குவமுள்ள ஆன்மாவை சுமப்புவதற்கு தகுதி உள்ள பெண் யார் என்று பார்க்கிறார். ஒரு மகனை இந்த உலகத்திற்கு, ஒரு தூய்மையான ஒரு ஞானியை, உலகத்தை திருத்தக்கூடிய ஒப்பற்ற ஓர் பேர் அருளாளனை சுமக்கக்கூடிய தாய் யார் என்பதை இறைவன் பார்க்கின்ற பொழுதுதான் சின்னம்மையை தேர்ந்தெடுக்கிறார். அப்பொழுது சின்னம்மைக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எந்த பெண்ணும் இல்லை என்பது தெளிவாகிறது. சாதாரணமான பெண் அல்லது, பரிசுத்தமான ஒரு பெண், கலங்கமில்லாத பெண், கருணை உள்ள பெண், எந்த விதமான அப்பழுக்கு இல்லாத ஒரு அப்பாவி பெண். அந்த பெண்ணை தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னும் மெய்ப்பொருள் தேர்வு செய்து அங்கே மருதூருக்கு வருகிறார் இறைவன். என்ன வேடமிட்டு வருகிறார்? ஒரு சன்னியாசி வேடமிட்டு வருகிறார். அந்த சன்னியாசி வேடம்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். போன இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்னாடி கூட இங்கே சொன்னேன். அவர் வந்துதான் அந்த பெண்ணிடத்திலே கேட்கிறார், அம்மா பசிக்கிறது, உணவு தேவை. உடனே அந்த அம்மையார் உள்ளே இருந்து வெளியே வந்து வாருங்கள் அமருங்கள் என்று சொல்லி அமர வைத்து வயிறார உணவு படைக்கிறார்கள். அந்த சிவனடியார் பார்த்து பசித்து உணவருந்திவிட்டு எழுந்திருத்து சொல்லுகிறார், அம்மணி, நீ என்னுடைய பசியை போக்குவிட்டாய். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு உயிர்களுடைய பசியை போக்குவதற்காக உன்னுடைய வயிற்றிலே ஒரு ஞான குழந்தை பிறக்கும் என்று ஒரு ஆசீர்வாதம் என்று ஒரு அசரீரி வாக்கு சொல்லுகிறார். சொல்லிவிட்ட பிறகு வெளியே செல்கிறார், காணவில்லை. சின்னம்மை வெளியே வந்து பார்க்கிறார், சிவனடியார் கண்களுக்கு தெரியவில்லை.